ஹாய், போய் உக்காரு.
நானும் உக்காரையா நான் வந்து
அவ எப்பயுமே வந்தா இங்கதான் உட்காருவா. எப்பயுமே வந்தா
அப்புறம் நீங்க ரெண்டு நாளா காணோம்.
சத்தம் போடாதீங்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கமா. இன்று இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை நம்முடைய பண்ருட்டி எல்லம்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாபன முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிந்த அன்னதானங்கள் வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
சத்தம் கேக்குதா?
தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் பண்ருட்டி பூங்குணம் சாந்தி நகரில் வசித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ராஜி பத்தர் ஐயா அவருடைய பேரப்பிள்ளையும், ஆர் மீனா அம்மா அவருடைய பேரப்பிள்ளையும், ஆர் மணிகண்டன் சங்கமித்ரா இவர்களுடைய செல்ல பிள்ளையும் எம் எஸ் நிவி என்கின்ற அமிர்த வர்ஷினி அவர்களுக்கு இன்று இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். நிவி என்கின்ற அமிர்த வர்ஷினிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். நிவி என்கின்ற அமிர்த வர்ஷினி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அந்த செல்லப்பிள்ளையானது நல்ல கல்வி அறிவினை பெற்று சமூக அக்கறை உள்ள பிள்ளையாகவும் சமூக சிந்தனை உள்ள பிள்ளையாகவும் பேரும் புகழும் பெற்று வளம் பெற வேண்டும், புகழ் பெற வேண்டும் என நிவி என்கின்ற அமிர்தவர்ஷினியை மனதார வாழ்த்தி வணங்குவோம். அதே போன்று இன்று எம் எஸ் நிவி என்கின்ற அமிர்தவர்ஷினி பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் அவருடைய தாத்தா ராஜி பத்தர் ஐயா அவர்களும், பாட்டி ரா மீனா அவர்களும், அப்பா மணிகண்டன் அவர்களும், அம்மா சங்கமித்ரா அவர்களும், கரீஷ் அப்பா அவர்களும், அம்மா விஷ்ணுபிரியா அவர்களும், ஆரி என்கின்ற சகோதரர் ஆரி என்கின்ற மகத் அவர்களும், பிரவீன் சுபலட்சுமி அவர்களும் அனைத்து நல்ல உள்ளங்களும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். இவர்கள் அனைவரும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை மகிழ்ச்சியும் பெற்று கஷ்டங்கள் நீங்கப்பட வேண்டும், துன்பங்கள் நீங்கப்பட வேண்டும், நல்ல வருமானங்கள் கூடிய வாழ்க்கையில் பெரும் செல்வங்களோடு வாழப்பட வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்து நிவி என்கின்ற அமிர்தவர்ஷினி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் மீனா ராஜிபத்தர் ஐயா அவர்களும், மீனா அவர்களுக்கும், மணிகண்டன் அவர்களுக்கும், சங்கமித்ரா அவர்களுக்கும், ஹரிஷ் விஷ்ணுபிரியா அவர்களுக்கும், ஆரி என்கின்ற மகத் அவர்களுக்கும், பிரவீன் சுமலட்சுமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
பெரியவங்க நம்ம
கையில் எனக்கு வைக்கிறத கூட.
இருக்கா?
வர நிற்கிறாங்க மாட்டை
வரட்டும் வரட்டும்.
சொல்லி அனுப்பணும்.
இந்தா பிஸ்கட் வச்சுன்னு குட்டை பிஸ்கட் கொடு.
ஏன் ஆவி கொஞ்சம் கொடுங்க.
பிஸ்கட் குத்துறா?
வர நிற்கிறாங்க.
இதோ அவன்கிட்ட கொடுத்துரு, அவன்கிட்ட கொடு. கொடுக்கல.
ஆடிக்கு
இருக்கா இருக்கா பெரியவங்க இருக்கா?
பிஸ்கட் வந்து முட்டாய் சின்ன பிள்ளைகளுக்கு கூட, பெரியவங்களுக்கு தான் கொடுக்கணுமா?
வை வை, இலையில வை, போட்டோ எடுப்பாங்க.
ஐயோ, அதுக்கு இல்லை, அந்த கடையை
இலையில வை, போட்டோ எடுப்பாங்க.
பெரியவங்களுக்கு நான் போன கொடுத்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடு.
சின்ன பிள்ளைக்கு மிட்டாய் கொடுப்பா.
ஆஹா, சின்ன
வேற வேற.
அவங்களுக்கு கூட இல்லை.
பெரியவங்க தான் குழந்தைவ முட்டாய் சாப்பிடுமா?
ம்
சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுல
அவனுக்கு
போடா அந்த தரம்
மழையில மழையில யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லி நாம இது பண்றோம் கடைசியில்.
நான் தரம் தானே சொன்னேன். ம் நான் என்ன
சாக்லேட் கொடுக்குறது வச்சுக்கினா வேணுமா?
மாற்றிக்க மாற்றிக்க அதே
ஏன் இதுல என்ன ஆச்சு?
இந்தா இந்தா.
வேணுமா?
போன நாலுலேருந்து இட்டு வர
அதான் இதுன்னு வந்தது தான் தப்பா போச்சு.
தர தர இரு.
உனக்கு தனியா தருவார் இருந்த
அவங்க எவ்வளோ கொடுத்துட்டு வாங்கிக்கம்மா.
அங்க வாங்க. என்ன பேச்சுங்க?
சொல்லி அனுப்பிச்சு மாட்டை பிடிச்சி மாட்டை வான்னு நான்
பேச்சுங்க?
யாரும் மழையில வரமாட்டாங்க, நம்ம இது பண்ணோம்.
ஏன் சொல்றேன்? எட்டி சிரிக்கவே முடியாது.
எல்லாம் பண்ணி உக்காந்து.
அடிச்சு தொத்து விடுவாங்க அம்மா உதவாங்க.
யாரும் மழையில வ சரி, திட்டமா இது பண்ணிட்டு யாரும் வரமாட்டேங்கன்னு பார்த்தோம்.
போட்டா எடுத்து வைக்கிறீங்க.
கடைசியில் பிரச்சனை வராதுங்களா?
எந்த வழி வந்து
இது வராது.
கம்மியாக வந்து
இருக்கிறது வை. அதான், அதேதான்.
ம்.
பானா வேணுங்களுக்கு வை, அவங்க யாரும் சாப்பிட்டான்.
நம்ம
கொழுப்பு செய்யணும்.
என்ன அதில் என்ன அதில்?